Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி ஒன் உடல் நலம் மற்றும் நோய்கள், இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய விழுமிய அடிப்படையிலான வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். லெவன்த் ரோமன் விழுமிய அடிப்படையிலான வினாக்கள். இது கீழே வந்து மொத்தம் ஃபோர் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், போதை மருந்து அல்லது மது அருந்தும் பழக்கம் உள்ளவர்களால் அதிலிருந்து எளிதில் விடுபட முடிவதில்லை, ஏன்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து இதுக்குள்ள ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர்டீனில் எழுதியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் டூலேயும் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் அதுக்குள்ள ஆன்சர் எழுதிக்கோங்க. போதை மருந்து பழக்கம் உள்ளவர்கள் முழுவதுமாக மதுவை நம்பி மதுவை நம்பி இருக்கிறார்கள். மது இல்லாமல் அவர்களால் நிதானமாக இருக்க முடியாது என்ற மாயையில் இருக்கிறார்கள். தீய விளைவுகளுக்கு உட்படுத்தி நிரந்தரமாக மதுவை சார்ந்திருப்பதற்கு அவர்களின் இந்த எண் இந்த எண்ணம் இட்டு செல்கிறது. போதை மருந்து பழக்கம் உள்ளவர்கள் முழுவதுமாக மதுவை நம்பியிருக்கிறார்கள். மது இல்லாமல் அவர்களால் நிதானமாக இருக்க முடியாது என்ற மாயையில் இருக்கிறார்கள். தீய விளைவுகளுக்கு உட்படுத்தி நிரந்தரமாக மதுவை சார்ந்திருப்பதற்கு அவர்களின் இந்த எண்ணம் இட்டு செல்கிறது. அதாவது இந்த எண்ணம் காரணம் அப்படின்னு சொல்லி இது எழுதினதுக்கு பிறகு page number three hundred two எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் டூவில் இந்த டைட்டில் கீழே இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர், இயல்பான நல்ல நிலையில் தன்னுடைய உடல் செயலியல் நிலையை பராமரிக்க மருந்துகளை சார்ந்திருத்தல் அவசியம். போதை மருந்துகள் அல்லது மது மன அழுத்தத்தை குறைப்பதற்கு உதவுகின்றன என்ற தவறான உளவியல் சார்ந்த உணர்விலிருந்து விடுபட அவர்களிடம் மன உறுதி இல்லாததும் ஒரு காரணம் ஆகும். இந்த சார்ந்திருத்தல் அடு அதுக்கடுத்து அவசியம் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் போதை மருந்துகள் அல்லது மது மன அழுத்தத்தை குறைப்பதற்கு உதவுகின்றன என்ற தவறான உளவியல் சார்ந்த உணர் இதிலேருந்து கட் பண்ணிக்கோங்க. உணர்வியிலிருந்து விடுபட அவர்களிடம் மன உறுதி இல்லாததும் ஒரு காரணமாகும். இதுவும் அது எழுதின பிறகு இது எழுதணும். இதுதான் வந்து விழுமிய அடி அடிப்படையிலான வினாக்கள். அதில் உள்ள ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், புகையிலை பழக்கம் ஒரு மனிதனின் உடலில் ஆக்சிஜன் பற்றாக்குறையை ஏற்படுத்துகிறது, இதற்கான காரணத்தை கண்டறிக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் த்ரீல இருக்குது. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் த்ரீல தேர்ட் பாயிண்ட் இருக்கலாம். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இந்த ஃபோர்த்து பாயிண்ட் முடிகிற வரைக்கும் இதை வந்து ஸ்டார் போட்டு எழுதிக்கோங்க. இது இந்த பாயிண்ட் ஒன்று, இந்த பாயிண்ட் ஒன்று, ஸ்டார் போட்டு ஒன் பை ஒன்னாக கீழே எழுதிக்கோங்க. இந்த நம்பர்ஸ் போட வேணாம். இதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர்.
நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், நீரிழிவு நோய் உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டிய மற்றும் எடுத்துக்கொள்ள வேண்டிய மூன்று வகை மூன்று உணவு வகைகளை கூறுக. இதை ஏன் கடைபிடிக்க வேண்டும் என விவரி. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். இதை எப்படி எழுதிக்கோங்க. நீரிழிவு நோய் உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு வகைகள். ஃபர்ஸ்ட் ஒன் முழு தானியங்கள், சிறுதானியங்கள். செகண்ட் ஒன் கீரை வகைகள். தேர்ட் ஒன் கோதுமை மற்றும் தீட்டப்படாத அரிசி. இந்த உணவு வகையில் நார்ச்சத்து மற்றும் புரதம் அதிகமாக உள்ளது. முழு தானியங்கள், சிறுதானியங்கள், கீரை வகைகள், கோதுமை மற்றும் தீட்டப்படாத அரிசி. இந்த உணவு வகையில் நார்ச்சத்து மற்றும் புரதம் அதிகமாக உள்ளது. கார்போஹைட்ரேட் சற்று குறைவான அளவு உள்ளது. அதனால் இந்த வகையான உணவு வகைகள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நீரிழிவு நோய் உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவு வகைகள். ஃபர்ஸ்ட் ஒன் பழச்சாறு, இனிப்பு வகைகள். செகண்ட் ஒன் ஸ்டார்ச் அதிகம் உள்ள காய்கறிகள். தேர்ட் ஒன் பால் பொருட்கள். இவற்றில் அதிக அளவு கார்போஹைட்ரேட் உள்ளது. இவற்றில் உள்ள கார்போஹைட்ரேட் உடைந்து ஜீரணமாகி வேகமாக இரத்தத்துடன் கலக்கப்படுகிறது. இதனால் இரத்த சர்க்கரை அளவு அதிகமாகும். அப்படியே காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. எனவே நார்ச்சத்து உள்ள உணவு வகையே வகையையே அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே நார்ச்சத்து உள்ள உணவு வகையே அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், மனிதர்களின் ஹெச்ஐவி பற்றிய புரிதல் மற்றும் நடவடிக்கை நடவடிக்கை அவர்களின் தெரிந்து கொள்ளும் தன்மையை பொறுத்து எவ்வாறு மாறுபடுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number three hundred and லெவனில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து எழுதிக்கோங்க, அதுக்கப்புறம் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் லெவனில் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதே பேஜில் தான் எழுதியிருக்கேன். இதுதான் ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஃபஸ்ட்டு பாயிண்ட், எய்ட்ஸ் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த எய்ட்ஸ் பற்றிய அறிவு பெற்றவர்களை கொண்டு பிரச்சாரங்களை மேற்கொள்ளலாம். இந்த நோய் சம்பந்தமாக அறிவியல் பூர்வமாக அதிலுள்ள ஆபத்துகள், விளைவுகள் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். First point once again read பண்ணுறேன். எய்ட்ஸ் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த எய்ட்ஸ் பற்றிய அறிவு பெற்றவர்களை அறிவு பெற்றவர்களை கொண்டு பிரச்சாரங்களை மேற்கொள்ளலாம். இந்த நோய் சம்பந்தமாக அறிவியல் பூர்வமாக அதிலுள்ள ஆபத்துகள், விளைவுகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து எய்ட்ஸ் தடுப்பு அப்படின்னு டைட்டில் போட்டுக்கோங்க. ஸோ அதான் செகண்ட் பாயிண்ட், எய்ட்ஸ் தடுப்பு. அந்த டைட்டில் கீழே இந்த த்ரீ பாயிண்ட்ஸும் மார்க் பண்ணிக்கோங்க. சரி, இதுலேருந்து இது வரைக்கும் இந்த த்ரீ பாயிண்ட்ஸும் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதை எழுதிட்டு செகண்ட் பாயிண்ட் வந்து எய்ட்ஸ் தடுப்பு அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டு இந்த த்ரீ பாயிண்ட்ஸ் அது கீழே எழுதணும். இது வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் டுவெண்ட்டி ஒனில் உள்ள விழுமிய அடிப்படையிலான வினாக்கள் அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணிட்டோம். இதோட யூனிட் டுவெண்ட்டி ஒனில் உள்ள எல்லா செக்ஷனில் உள்ள கொஸ்டின் ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். Thank you.